உணர்வு அளிக்கும் காலை உற்றது அறிந்திடுவது ஒன்றின் உணர்வினின் உண்மையாகும். மற்றது பகல் விளக்கின் மாய்ந்திட வருவது உண்டேல் பெற்றிடும் அதனை மாய பிறப்பினை அறுக்கலாமே. பற்றிடும் கருவியாவும் படர்ந்து உணர்வு அளிக்கும் காலை. பற்றிடும் கருவி, ஆன்மாவை பற்றி நிற்கின்ற கருவி படர்ந்து உணர்வு அளிக்கும் காலை. சகல நிலையில கருவிகளோடு கூடி நின்று ஆன்மா அறிவு விளங்கி நிற்கிறது. அதான் இங்க சொல்றது, பற்றிடும் கருவி யாவும் படர்ந்து உணர்வு அளிக்கும் காலை. உணர்வு என்னது? அறிவை விளக்குற வேலை. எப்போ? சகல நிலையில. உற்றது அறிந்திடுவது ஒன்று, உற்றது அறிந்திடுவது ஒன்றின். கருவிகள் வழியா என்ன செய்யும்? சுட்டி அறியும். இது வரைக்கும் எப்படி கருவி வழியா தானே அறிஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்படி அறியுது? ஒன்றொன்றாய் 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 சுட்டி அறிகிறது. உணர்வின் உண்மையாகும். இது ஆன்மாவினுடைய இலக்கணம். கருவிகள் வழியாக ஆன்மா அறிகிற வரைக்கும் இதற்கு சுட்டறிவு தான், ஏகதேச ஞானம்தான், ஏகதேச ஞானம் தான். அப்ப இந்த கருவியை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது? இன்னொரு கருவியெல்லாம் கூப்பிட்டீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. இந்த கருவி ஒடுக்கிறதுக்கு இன்னொரு கருவி, அதை ஒடுக்குவதற்கு இன்னொரு, எந்த கருவி வந்தாலும் உனக்கு என்ன வரும்? ஏகதேச ஞானம் தான் வரும். ஏகதேச ஞானம் தான் வரும். இது வியாபக ஞானத்தை தராது. எது எது தராது? கருவிகள் தராது. அப்புறம் அதையே வச்சுட்டு ஏன் போட்டு இந்த உழப்பு உழப்பிட்டு இருக்கிற? என்ன செய்யக்கூடாது? மனதை ஒடுக்குகிறேன், சித்தத்தை ஒடுக்குகிறேன், மனதை நேர்வழிப்படுத்துகிறேன், இதெல்லாம் வேஸ்ட் வேலை. இதெல்லாம் ஒன்றும் பயனே தராது, பயனே தராது. ஏன்? அதெல்லாம் ஒடுக்கவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது. அது ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதை என்ன செய்ய முடியாது? உன்னால் நிறுத்த முடியாது. அப்போ என்ன செய்யணும்? மற்றது பகல் விளக்கின் மாய்ந்திட வருவதுண்டேன். சூரியன் வந்தா வேலை முடியும். சூரியன் வந்தா விளக்கு எரிஞ்சா என்ன, எரியலைன்னா என்ன? கேவலத்தை பத்தி கவலை இல்லை, சகலத்தை பத்தியும் கவலை இல்லை. என்ன வந்தா போதும்? திருவருள் விளங்கணும். திருவருள் விளங்கிட்டா கருவி என்ன செய்யாத? வேலை செஞ்சாலும் சரி செய்யலைனாலும் சரி. ஏன்? நீ அதை வச்சு பார்க்க போறதில்ல, அதை வச்சு பார்க்க போறதில்ல. நீ எதை வச்சு பார்க்க போற? அருள் துணை கொண்டு உன் பார்வை நிற்கும். அப்ப கருவி சார்பு உனக்கு விட்டு போயிடும். அப்ப அவன் இருந்தா என்ன, இல்லை அவன் 96 இருந்தா என்ன, 35 இருந்தா என்ன, 28 இனி நீ பாட்டுக்கு இருப்பான், நீ பாட்டுக்கு இரு. எனக்கு எது இருக்கு இப்போ? திருவருள் இருக்கிறது. திருவருள் இருக்கிற போது கருவிகளை பற்றி என்ன கிடையாது, கவலை இல்லை. இப்போ நம்ம இந்த விளக்கையே பார்த்துக்கிட்டு வோல்டேஜ் குறையுதா, கரண்ட் ஆஃப் ஆகுதா, சுவிட்சை போடுறதா, இப்படி பார்த்துட்டு இருக்க வேண்டாம்.
என்ன செஞ்சா போதும்? சூரியன் எப்பயா வரும், கவனம் பூரா எங்க இருக்கணும்? சூரியன் எப்போ வரும், அப்பா இவன் தொந்தரவு முடிஞ்சு. அது வரைக்கும் எங்க லைட் ஆஃப் பண்ணிட்டீங்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, எழுத்து தெரிய மாட்டேங்குது, போர்டு தெரிய மாட்டேங்குது, இதெல்லாம் தகராறு. சூரியன் வந்துட்டா நீ போயா லைட் ஆஃப் பண்ண எரிஞ்சா இல்லையா? எனவே என்னதுங்க, மற்றது பகல் விளக்கு மாய்ந்திட, பகல்ல விளக்கு மாய்ந்திட வருவது உண்டே. அதனால என்ன ஆக போகுது? சூரியன் வந்ததுக்கப்புறம் விளக்கு அணைஞ்சு போச்சு, அணைஞ்சா அடைச்சிக்கோ, லைட் போட்டுங்க, போட்டா போட்டுக்கோ, அதை பற்றி கவலை. மாய்ந்திட வருவது உண்டேல் பெற்றிடும் அதனை, எதை? சிவத்தை பெற்றிடும். திருவருள் வந்துட்டா சிவத்தை பெற்றிடும். இப்ப கருவிகள்னால என்ன கிடையாது, பயன் இல்லை, இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி. எனவே மாயா பிறப்பினை அறுக்கலாமே, மாயாத பிறப்பை என்ன செய்யலாம்? அறுக்கலாம். எப்போ? அருள் வந்தா. இப்ப கருவி ஒடுங்கணும்னா என்ன செய்யணும்? அருள் வரத்துக்கான வேலையை தான் செய்யணும். நீங்க கருவி ஒடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அது என்ன வேலை? வீண் வேலை. புரியுதா இல்லைங்களா? இருட்டை முறத்தில் அடிச்சுட்டு வர்ற மாதிரி, முறத்தில் கூட்டி கூட்டி இருட்டை தள்ளிடலாம் வெளியே அப்படின்னா முடியுமா? அது பிரயோஜனம் இல்லை. செய்கிற வேலை என்ன வேலை? வீண் வேலை. கருவிகளை ஒடுக்கணும், கருவிகளை விளக்கணும்னு செய்கிற வேலையில என்ன வேலை? வீண் வேலை. செய்ய வேண்டிய ஒரே வேலை என்னது? அருளை பெறுகிற வழி. அருளை பெறுகிற வழி. அதான் சொன்னது. கடைசி எங்கே வந்து நிற்கும்? பூசையில தான் வந்து நிற்கும். எனக்கு என்னங்கய்யா? அதெல்லாம் படிமுறைங்கய்யா. படிமுறையில் அதை விளக்குற அறிவு இருக்கிறவங்களுக்கு அதுதான் விளங்கும். புரியுதா இல்லைங்களா? அவனை கூட்டிகிட்டு வந்து இங்கே பூசை பண்ணுன்னு அவனால் பண்ண முடியாது. இங்கே வந்தாவே பூசை பண்ண முடியல. பண்ண முடியுதா? நமக்கே தெரியும், பூசை பண்ணுனாதான் வீடு பேரு. பண்ணிட்டுமா? பூசை பண்ணணும்னு சொல்லி வந்து உக்காந்துருக்கிறாளே பூசை பண்ண முடியல. நீங்கள் அங்கே இருக்கிறவனை கூப்பிட்டு ஏன் பூசை பண்ணலன்னு கேட்டா எப்படி பண்ணுவான்? பண்ண முடியாது. அதெல்லாம் படிநிலை. அந்தந்த ஆன்மாவுக்கு எவ்வளோ அறிவோ அது அது அங்கங்கே வச்சிருப்பாங்க. அதுக்காக அவன் தப்பு செய்யாத முட்டாள் அப்படிலாம் பேசக்கூடாது. ஒன்றாவது படிக்கிற பையன் ஒன்றாதான் படிப்பான். அவனை கூப்பிட்டு நீங்கள் ஐஏஎஸ் படினா எப்படி படிப்பான்? படிக்க மாட்டான். அவன் அவன் ரைட் ஓகே மகிழ்ச்சி சாமி, நீங்கள் அவன்கிட்ட போய் உட்காந்து படிக்காமல் இருங்க.
அவ்வளோதான். நீங்கள் அவனை முட்டாள்னு சொல்லக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் இப்போ மேலே படித்து பாஸ் பண்ண, அப்பா அதெல்லாம் ஏற்கனவே படித்தாச்சுப்பா, அதெல்லாம் ஏற்கனவே படிச்சாச்சு, நீ சந்தோஷமாக படி அப்படின்னு அவனை விட்டுறணும். அவனை பிடிச்சி இழுக்கிற வேலை செய்யக்கூடாது. இழுத்தீங்கன்னா அவன் உங்களை இழுத்து கீழே விட்டுருவான். புரியுதா இல்லைங்களா? நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உங்கள் வெளியே பாருங்க, அவனை பற்றி ஆராய்ச்சியெல்லாம் வேண்டாம். முதல்ல சொன்னதுதான், அடித்து ஆற்றுல வெள்ளத்தில் அடிச்சுட்டு போனால் நம்ம தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னு தான் பார்க்கணும். புரியுதா இல்லைங்களா? அந்த அவனை பார்க்குற வேலை நமக்கு இல்லை. சரி ஐயா, ஆமாம், அவன்கிட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட்டு. அவன் கடைசியில் அவன் ரெண்டு கேள்வி கேட்பான், அதுக்கு நமக்கு பதில் தெரியலன்னு வச்சுங்க, அப்புறம் குழப்பமாயிரும். அவன் சொல்கிறது சரியாக தானே இருக்குது, அதுக்கு என்னையா பண்ணுறதுன்னு போட்டு கற்க இடர்பட்டு மிக கற்றையெல்லாம் கற்றவர்வாள் தர்க்கமிட்டு நாய் போல செல்லவோ நற்கருணை வெள்ளம் அடங்கும் விரிசடையார்க்கு ஆளாகி உள்ளம் அடங்கு அல்லவோ. படிக்கிறது எதுக்கு? எதுக்கு படிக்கிறோம்? நம்ம அறிவு அடங்கி நின்று பெருமானை அனுபவிக்கிறதுக்கு தான் படிக்கிறோம். அடுத்து வந்து போய் விவாதம் பண்ணுறதுக்கு நம்ம படிக்கலை, அது நம்ம வேலையும் இல்லை. சரி, ஞானத்தின் வகைகள், ஞானத்தினுடைய வகைகள் 83. முந்திய ஒருமையாலே மொழிந்தவை கேட்டல், கேட்ட சிந்தனை செய்தல், உண்மை தெளிந்திடல், தான் அதுவாக வந்தவாறு நிட்டை எய்துதல் என மருவும் என்று நான்காம். இந்தவாறு அடைந்தோர் முத்தி எய்திய இயல்பினோரே. ஞானத்தின் வகைகள், ஞானத்தினுடைய வகைகள். ஞானம் நான்கு வகைப்படும். கேட்டல் ஞானம், சிந்தித்தல் ஞானம், தெளிதல் ஞானம், நிட்டை ஞானம்.